உசிலம்பட்டி அருகே புகழ்பெற்ற பாப்பாபட்டி ஒச்சாண்டம்மன் கோவிலை சுத்தம் செய்தபோது பல ஆண்டு பழமையான ஊரணியை கண்டறிந்து தூர்வாரி மீட்டெடுத்த சம்பவம் பலரின் பாராட்டை பெற்றுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பாப்பாப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஒச்சாண்டம்மன் திருக்கோவில். இந்த கோவிலை சுற்றி புதர் மண்டி காணப்படுவதோடு சுகாதாரமற்ற நிலையில் காணப்படுவதாக பொதுமக்கள் தொடர்ந்து ஊராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தனர். நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றாமல் கால தாமதப்படுத்தி வந்த சூழலில் இதுகுறித்து அறிந்த திமுக மதுரை தெற்கு மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் இளமகிழன் தலைமையிலான குழுவினர் கடந்த 3 நாட்களாக கோவிலை தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நேற்று கோவிலுக்கு வெளிப்பகுதியில் தூய்மை பணி செய்து கொண்டிருந்த போது கோவில் அருகே சுமார் பழமையான ஊரணி இருக்கும் இடம் தெரியாது புதர் மண்டி கிடந்ததைக் கண்டறிந்து ஊரணியை தூர்வாரினர். பழமையான கட்டமைப்புகளுடன் தெப்பம் போல காணப்படும் இந்த ஊரணியை தூர்வாரியதன் மூலம் நீரை தேக்கி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பயன்பெறும் வகையில் அமைக்க உள்ளதாக தெரிவித்தனர். கோவிலை சுத்தம் செய்தபோது பல ஆண்டுகளாக புதர் மண்டிய சூழலில் அடையாளம் தெரியாமல் இருந்த ஊரணியை மீட்டெடுத்த சம்பவம் பலரின் பாராட்டையும் பெற்றுள்ளது.
பாப்பாப்பட்டி மக்கள் வந்து இந்த மாதிரி கோயில் சுற்றி ரொம்ப அசுத்தமாக இருக்குது, பராமரிப்பே இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் எங்களுக்கு வந்து சுத்தம் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு பராமரித்து கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் என்ன எல்லா இடத்துலையும் போய் பண்ணுறீங்க, ஏன் இந்த கோயிலுக்கு மட்டும் பண்ண மாட்டேறீங்க அப்படின்னாங்க. சரி நான் பண்ணித்தரேன் அப்படின்ட்டு நேற்று வந்து எங்கள் பணியெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். கோயிலை சுற்றி எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா பக்கமும் மரங்கள் இது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம். ஓரளவுக்கு நெருக்கி சரி பண்ணிட்டோம். இந்த சைடு யதார்த்தமாக வந்து நாங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தா இங்கே ஒரு ஊர்ணி இருந்திருக்கு. இந்த ஊர்ணியே யாருக்குமே தெரியல. எனக்கே 46 வயசாச்சு. இங்கே நாங்கள் இத்தனை வருஷம் இங்கே இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த ஊர்ணி இருக்கிறது எனக்கே தெரியல, எங்கள் அப்பாவுக்கு தெரியல, யாருக்குமே தெரியல. பூரா புதர் மண்டி மரம் முளைச்சி எல்லாம் கிடந்திருக்கு. இதை நாங்கள் இப்போ தான் கண்டுபிடிச்சோம். நேற்று கண்டுபிடிச்சோன்னே இந்த ஊர்ணியை சரி பண்ணி எடுப்போம். இந்த ஊர்ணி இவ்வளோ பெரிய அழகான ஊர்ணியை நம்ம முன்னோர்கள் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க, இதை நம்ம சரி பண்ணி எடுப்போம்னு இன்றைக்கி இந்த ஊர்ணியை நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த ஊர்ணியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஊர்ணியை இன்றைக்கி சரி பண்ணி எடுத்துட்டோம். இனி இது மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். இந்த ஊர்ணிக்கு வர்ற தண்ணி கனல் அந்த அந்த இருக்குது, அந்த ஓட்டை இருக்குது, அது ஆற்றுலேருந்து வருது. வர்ற வழியில் ஆக்கிரமிப்பு இருக்குன்னு இருக்காங்க. அதையும் நாங்கள் பேசி ஆக்கிரமிப்புலாம் எடுத்து இந்த ஊர்ணிக்கு இனிமேல் தண்ணி வர்ற மாதிரி செய்வோம்.